திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் தனபாண்டியன் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் தொகுதிகளுக்கு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தொகுதிகளில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருப்பரங்குன்றம் தேமுதிக வேட்பாளர் தனபாண்டியன் தொகுதிக்குட்பட்ட Vilacheri, Vadivelkarai, P R C colony, Thanakkankulam, Srinivasan colony உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஊழலற்ற ஆட்சி அமைய தேமுதிகவிற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
இந்த முறை வெற்றியை எதிர்பார்க்கிற மக்கள் மக்கள் எனக்கு முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த சொந்த ரத்த சொந்தங்கள் இருக்கிறவங்க பூரா என் உறவு தொப்புள் உறவு நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. யார் யாருக்கு பிச்சைகளை போட்டீங்க உங்களிடம் எனக்கு ஒரு மணி பிச்சை கேட்கிறேன். முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள்.